உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய தாய்மொழியை முதற்கண் வணங்குகிறேன். இப்பொழுதும் காண இருப்பது பனிரெண்டாம் வகுப்பில் வரக்கூடிய இயல் ஒன்று இரண்டில் இருக்கக்கூடிய அகவினாக்கள். இலக்கணத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய அகவினாக்கள் எந்த மாதிரியான வினாக்களை எப்படி கேட்பார்கள் என்பதை இந்த வகுப்பில் காண்போம். இப்போ பார்த்தோம்னா மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்துக்கள் வரக்கூடாது என்பது விதி. அவ்வாறு வந்துச்சுன்னா அது தமிழ் மொழி கிடையாது என்பது நமக்கும் தெரியும். அடுத்து பார்த்தோம்னா மொழிக்கு இறுதியில் வல்லெழுத்துக்களை பயன்படுத்தி எந்த ஒரு சொற்களும் வரக்கூடாது. அவ்வாறு வந்துச்சுன்னா அதுவும் தமிழ் மொழி அல்ல என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தோம்னா கேட்கப்படக்கூடிய முக்கியமான வினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா இட்டும் இரும், ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள். சரி, அப்போ ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஈ, இரு, இல்லு. தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, வாழ்க்கை. அப்போ ரெண்டு ஒற்று பயன்படுத்தப்படுகின்றன. ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள், ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள். இன்னைக்கு சில பேர் என்ன பண்ணுறோம்னா இயற்கைன்னு எழுதுனாங்கன்னா இந்த இருக்கும் பக்கத்தில் ஒற்று பயன்படுத்துகிறாங்க, எழுதக்கூடாது. அப்போ ஆயுத எழுத்து மொழிக்கு இடையில் மட்டும்தான் வரும். தனிக்கூறிலே அடுத்து ரகரம் வந்துச்சுன்னா அது எவ்வாறு மாறணும் அப்படின்னு அன்னைக்கு பார்த்துருப்போம். அப்போ நிர்வாகம் என்பது இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன மாற்றணும் அப்படின்னு பார்த்தோம்னா நிர்வாகம் என்பதாக நம்ம மாற்ற வேண்டும். தனிக்குறியில அடுத்து வரக்கூடிய ரகரமானது மொழிக்கு தமிழ் மொழிக்கு ஏற்ப நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ முதல் இயலில் பார்த்தோம்னா ஈரோட்டாய் வராத எழுத்துக்கள், ஈரோட்டாய் வரக்கூடிய எழுத்துக்கள், மொழிக்கு இடையில் வரக்கூடியது என்ன, தமிழ் மொழிக்கு ஏற்ப நம்ம எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது பார்த்துருக்கோம். புரியுங்களா? அடுத்து ஒரு இரு முறையே ஓர் ஈர் என்று மாற்ற வேண்டும். அடுத்து இயல் இரண்டில் பார்த்தோம்னா மொழியின் அடிப்படை பண்புகள் என்னன்னு பார்த்தோம்னா திணை, பால், எண், இடம். உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டை, அகிரிணை என்மனார் அவரள பிறவை என்று கூறிய நூல் எது கேட்டோம்னா தொல்காப்பியம் என்பது நினப்பு வச்சுக்கோங்க. அப்போ பால்காட்டு மிகுதிகளை பார்த்தோம்னா உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்காக வரக்கூடிய விகுதி என்னன்னு பார்த்தோம்னா கள். மறந்துடாதீங்க, டூ மார்க் கொஸ்டின் கேட்கப்படலாம் அது. உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய விகுதி என்னன்னு பார்த்தோம்னா கல் விகுதி. அவர்கள் வந்தார்கள், இரண்டு மனிதர்கள் வந்தார்கள்னு சொல்லப்படக்கூடியது. அடுத்து எண்ணில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு, அந்த ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது ஒருமையா பன்மையா அப்படின்னு பார்த்தோம்னா ஒருமைக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், பன்மைக்கு பயன்படுத்தக்கூடாது. அடுத்து இடத்துல பார்த்தோம்னா உளபாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை பன்மை. இப்போ உளபாட்டு தன்மை பன்மைன்னு சொல்லப்படக்கூடியது பேசக்கூடிய நான் எனக்கு முன்னிலையாரை சேர்த்து கொண்டு பேசுதல். அப்போ உளப்படுத்தா தன்மைனா பேசக்கூடிய நான் முன்னிலையாரை விட்டு விட்டு பேசணும்னா அது உளப்படுத்தா தன்மை. புரியுதுங்களா? நாங்கள் முயற்சி செய்யோங்கிறதுக்கும் நாம் முயற்சி செய்யணும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை பன்மை கொஞ்சம் தரவாக பார்த்துக்குங்க. இதுலேருந்து கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் அப்படின்னா பார்த்தோம்னா பெரும்பாலும் அறம், அறம் இதுக்கு ரெண்டும் உள்ள வேறுபாடு பொருளை தெரிஞ்சுக்கணும் நமக்கு. அடுத்து பார்த்தோம்னா கிளி, கிளி.
இந்த கிளி பறவையை குறிக்கும், இந்த கிளி என்னன்னு பார்த்தோம்னா அச்சத்தை குறிக்கக்கூடியது. புரியுதுங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய அந்த லகர லகரம், ரகர ரகரம், நகர நகர வேறுபாடுகளை கொஞ்சம் கொஞ்சம் தரவாக பார்த்துங்க. குறை குறை, வளம் வளம், களம் களம் என்று சொற்க இருக்க சொல்லப்படக்கூடிய சொற்களை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இதிலிருந்து கேட்கப்படக்கூடிய அகவினாக்கள் இதுதான். இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வினாக்களை நாம் அடுத்த காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.